வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு. சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம உணவில் செஞ்சுக்கிறது அத்தியாவசியம். உதாரணத்துக்கு சமையலில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி சமைக்கிறீங்கன்னா அதை ரொம்ப கம்மி பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் இட்லிக்கு பொடி போட்டுப்பீங்க அப்படின்னா இட்லி பொடிக்கு பதிலாக தேங்காய் மிளகா பொடி பண்ணுங்கள். அதாவது தேங்காவுடைய பங்கு அதிகமாகவும் மிளகாவோட அளவு கம்மியாகவும் யூஸ் வச்சு மிளகா பொடி செஞ்சு அதை யூஸ் பண்ணுங்கள். உணவில் பொதுவாக நீருள்ள காய்கறிகளை யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். வெள்ளரிக்காய், வாழைத்தண்டு, பழங்களில் இளநீர், நுங்கு, மாதுளை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் முட்டைக்கோஸை யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க, கேபேஜ் யூஸ் பண்ணலாம், நீர்க்காயின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அதில் அந்தளவுக்கு நீரம்சம் கிடையாது. அது இன்ஃபேக்ட் அது வந்து நீரை சுருக்கக்கூடிய தன்மை உண்டு. கட்டாயமாக தக்காளியோட அளவை குறைக்கணும். முட்டைக்கோஸ் சாப்பிடக்கூடாது, பீட்ரூட் சாப்பிடக்கூடாது. இதை மனசில் நினைவு வச்சுக்கோங்க. நன்றி.